T C H viewers அனைவருக்கும் வணக்கம். இரத்த நாளங்கள், ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடல் முழுவதும் இந்த இரத்த நாளங்களின் வழியாக தான் இரத்தம், சத்துக்கள், ஹார்மோன்ஸ், அதாவது நாளங்களின் வழியாக போகக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே இந்த இரத்த நாளங்களின் வழியாக இருக்குது. ஒரு சில காரணங்களால் இந்த இரத்த நாளங்களில் வந்து அடைப்பு ஏற்படும். கால கிளாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒன்று, இந்த இரத்த நாளங்கள் தடிப்பாயிரும். ஸோ யூஸ்வலாக இது என்ன சொல்லுவாங்க, அத்ரோஸ்க்ளிரோசிஸ், ஆர்டரியோஸ்க்ளிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்லை ரொம்ப லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் வந்து அதிகமாகி அடைப்பை ஏற்படுத்துவது, அதனுடைய விட்டம் இது பண்ணி குறையிறது. ஸோ இது கால்களுக்கு ஓடக்கூடிய இரத்த நாளங்களுக்கும் பொருந்தும், இருதயத்திற்கு ஓடக்கூடிய இரத்த நாளங்களுக்கும் பொருந்தும், மூளைக்கு ஓடக்கூடிய இரத்த நாளங்களுக்கும் பொருந்தும், சிறுநீரகத்திற்கு செல்லக்கூடிய இரத்த நாளங்களுக்கும் பொருந்தும். கால்களில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் அடைப்புகள் ஏற்பட்டது அப்படின்னா புண்கள் ஏற்படலாம், வெரிகோஸ் வெயின் யூஸ்வலாக நரம்பு சிலந்தி போன்றவை ஏற்படும். அதே மாதிரி மூளைக்கு ஓடக்கூடிய இரத்த நாளங்களில் அடைப்பு ஏதோ ஒரு காரணங்களால் ஏற்பட்டது அப்படின்னா ஸ்ட்ரோக், ஞாபக சக்தி குறைவு போன்றவை வந்து ஏற்படும். இருதயத்திற்கு இருதயத்தில் ஓடக்கூடிய இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டால் கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறது ஏற்படும். சிறுநீரகத்திற்கு ஓடக்கூடிய இரத்த நாளங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னா சிறுநீரக செயலிழப்பு ஏற்படும். அதே மாதிரி கண்களுக்கு ஓடக்கூடிய இரத்த நாளங்களில் பா அடைப்பு ஏற்பட்டதுன்னா கண்கள் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். ஸோ இதெல்லாம் சரி பண்ணணும். யூஸ்வலாக இந்த இரத்த நாளங்களில் அடைப்பு இருக்கக்கூடாது. என்ன உணவு எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் முதல் உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காய் அப்படிங்கிறப்ப அதில் முக்கியமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ நார்ச்சத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நமது வயிற்றில் இருக்கக்கூடிய, குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவுக்கு வந்து உணவாக செயல்படும். நம்ம உடம்புல இருக்க அது கல்லீரலுக்கும் எயிட் பண்ணி தேவையில்லாத நஞ்சுக்களை வந்து வெளியேற்றும். ஸோ தேவையில்லாத நஞ்சுக்கள் வெளியேறினாலே அது என்ன செய்யாது, இரத்த நாளங்களில் படை படிந்து இரத்த நாளங்களில் அடைப்புகள் போன்றவை ஏற்படுத்தாது. ஸோ அப்போ நெல்லிக்காய் எடுக்கணும். நெல்லிக்காய் எப்படி எடுக்கலாம்? யூஸ்வலாக நான் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே diabetic retinopathy, diabetic red nephropathy அப்படின்னு எல்லாம் சர்க்கரை நோயாளிகளுக்கே உட உடைய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அவர்களுக்கும் இந்த நெல்லிக்காய் வந்து அருமருந்து. ரெண்டு விதத்தில் வந்து எடுக்கலாம். ஒன்று நெல்லிக்காய் ஜூஸாக எடுக்கலாம், இல்லை நெல்லிக்காய் வந்து என்ன பண்ணலாம், நீரோட கலந்து எடுக்கலாம். இதில் பெட்டர் எது அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸாக எடுக்கும்பொழுது என்ன பண்ணிடுறாங்க, நிறைய ஃபில்டர் பண்ணிடுறீங்க, தண்ணீர் அந்த மாதிரி சேர்த்து சேர்த்துருவாங்க, இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துறீங்க. ஸோ அப்போ பயன் தராமல் போயிடுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஒரு லிட்ரு தண்ணியில் ஒரு ரெண்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காயை நல்லா சீவி போட்டு அந்த ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கும் வரையும் அந்த தண்ணி அந்த நெல்லிக்காய் சீவல் அப்படியே இது பண்ணும். சப்போஸ் எனக்கு இந்த தண்ணி குடிச்சிட்டு முடிச்சிட்டேன், திருப்பி நம்ம வந்து வேணும் அப்படின்னா இன்னொரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு நெல்லிக்காய் போடலாம். அப்போ நம்ம நெல்லிக்காய் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா ஆறு நெல்லிக்காய் அந்த அளவுக்கு போயிடும். உங்களுக்கு ஒரேடியாக போகாமல் அதில் இருக்க அல்கலாய்ட்ஸும் அந்த தண்ணீரில் கொஞ்சம் கரைஞ்சி வர்றதுனால பெருசாக நமக்கு ஒரேடியாக எடுக்கிற மாதிரி இருக்காது, வயிறு ஸ்டஃப்டாக இருக்க மாதிரியும் இருக்காது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்ஃப்யூஷன் பண்ணுறனால ஒரு நிறைந்த பலன் வந்து தரும். அது மாதிரி நெல்லிக்காய் சீவல் தண்ணீர் தினமும் நம்ம உணவில் எடுத்துக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்கக்கூடிய பழங்கள், ஆரஞ்சு, ஆப்பிள், இது ஆரஞ்சு அதே மாதிரி லெமன், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். யூஸ்வலாக நம்ம சில பதிவுகள்லேயே வந்து போடுவோம், இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடாதுன்னா ரெண்டு பழம் டெய்லி எடுத்துக்கணும் உணவில். ஸோ டெய்லி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கமலா ஆரஞ்சு, ரெண்டு கொய்யாப்பழம் கண்டிப்பாக எடுக்கணும்னு நம்ம சில பதிவுகளில் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த விட்டமின் சி இருக்கிறதுனால என்ன அப்படின்னா இதில் இன்னொன்று கொலாஜனும் இருக்குது. இந்த கொலாஜன் இந்த இரத்த நாளங்கள் வந்து தடித்து போகிறது, அப்புறமேட்டுக்கு அதோடைய சுவர்கள் வந்து நெகிழ்ந்து போகிறது போன்றவற்றை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கொலாஜனுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் இதை உணவில் நம்ம டெய்லி வந்து எடுத்துக்கணும். மூன்றாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஸோ ஆப்பிள் இங்கே எடுக்கக்கூடியது என்னென்னா மெயின் விஷயம் அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள். ஸோ நார்ச்சத்துக்களானது என்ன பண்ணும் அப்படின்னா தேவையில்லாமல் கொழுப்பு நம்ம உடலில் அதிகரிப்பதை வந்து தவிர்க்கக்கூடிய தன்மை வந்து அது இன்டைரக்டாக ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு ஆப்பிளாவது எடுக்கணும். பட் நல்லா வந்து என்னென்னா பாலிஷ் போட்ட ஆப்பிள் இல்லாமல் இயற்கையாக இருக்கக்கூடிய சிறு ஆப்பிள் எடுக்கணும். நான்காவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவகேடா ஃப்ரூட். ஸோ இது இது நமது நாட்டு பழங்கள் இல்லை, மேலை நாட்டு பழங்களானாலும் நமக்கு இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துருச்சு. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, இல்லை ரத்த நாளங்கள் வந்து கா கா காலில் வந்து நரம்பு சுற்றி இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த அவகேடா யூஸ்வலாக இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பட்டர் ஃப்ரூட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் ஆரோக்கியமான கொழுப்பு இருக்குது, விட்டமின் கே இருக்குது. ஸோ இந்த விட்டமின் கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரத்தம், அதாவது நமக்கு ஹெமரேஜ் ஆகுது பார்த்தீங்களா, ரத்த நாளங்கள் வெடித்து ரத்தம் லீக் ஆகுது பார்த்தீங்களா, அதை வந்து தவிர்க்கும். என்ன காரணம் அப்படின்னா இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா ரத்த நாளங்கள் வந்து திக்காகுது, எல்டிஎல் இதெல்லாம் இதாகுது பார்த்தீங்களா. சப்போஸ் இதில் சில சமயம் பிரேக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ரத்த கசிவு வந்து ஏற்படும், அதுவும் உயிருக்கு ஆபத்து. அதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து என்னென்னா இந்த அவகேடோ பழங்களுக்கு இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது என்னென்னா தர்பூசணி. ஸோ தர்பூசணியில் என்ன இருக்குது அப்படின்னா சிட்ருலின் அப்படிங்கக்கூடிய சத்து இருக்குது. இது இன்டைரக்டாக என்ன பண்ணுன்னா நைட்ரிக் ஆக்சைடை வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணும். ஏன்னா நைட்ரிக் ஆக்சைடு நமக்கு போதுமான அளவு இருந்தால் தான் நம்ம இரத்த நாளங்கள் சுருங்கி இல்லாமல் இரத்த ஓட்டம் சீராக இருந்தோம், அந்த இரத்த நாளங்கள் ஸ்டிஃபாக இல்லாமல் நல்லா ஃப்ளெக்சிபிளாக நார்மலாக அதுக்குரிய டெக்ஸ்சரில் இருப்பதற்கு ரொம்ப முக்கியம் நைட்ரிக் ஆக்சைடு. அந்த நைட்ரிக் ஆக்சைடை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய திறமை வந்து இந்த தர்பூசணியில் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஐந்து பழங்களையும் எடுத்துக்கணும். யாருக்கெல்லாம் இரத்த நாளம், இருதயம் மட்டும் கிடையாது, எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கு, இல்லை எனக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கு, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கு, ஸ்ட்ரோக் வந்து இரத்த ஓட்டம் இல்லாமல் ஸ்ட்ரோக் வந்திருக்குனாலும் அவங்க எடுக்கலாம். அதே மாதிரி நெல்லிக்காய், எலுமிச்சை, ஆப்பிள், தர்பூசணி இது எல்லாமே சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களுக்கும் நன்மை பயக்கூடிய விஷயந்தான். ஏன்னா சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களுக்கு சிறுநீரகத்திற்கு ஓடக்கூடிய ரீனல் ஆர்டரின்னு சொல்லுவாங்க, இரத்த நாளங்களில் பாதிப்பு ஏற்படும், அவர்களுக்கும் ஏற்படக்கூடிய இது எடுக்கக்கூடிய விஷயம்தான். கால்களில் வந்து நரம்பு சிலந்தி இருக்குது, வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்களும் இதை வந்து எடுக்கலாம். ஸோ இந்த ஐந்து பழங்களையும் தினமும் ஒரு பழமாவது நம்முடைய உணவில் இருக்கும்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே நம்ம மெடிசன்ஸோடு இதை சேர்த்து எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்புகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். நன்றி.